கோச்சிட்டு கோச்சிட்டு போய்க்கிறா. எங்கேயுமா உங்கள் பேத்தி காணோம்?
அது வெளியே போனாயா, அங்கே போய் விளையாண்டுட்டு இருக்காளா என்னமோ மாலோட.
வெளியே அப்படிங்களா?
ம்.
சரிங்க, நான் போய் பார்க்குறேன். ஆ
ஆ சரி.
ஏய், காருக்குள்ளே என்னடி பண்ணுறீங்க? ஆ, காருக்குள்ளே என்ன பண்ணுற?
ஆ? நான் கோவமா போறேங்க.
எங்கே போகிற நீ?
நான் எங்கேயோ போறேன். நீங்க தான் இனி சரியே ஆகாத பைத்தியம்னு சொல்லிட்டீங்களே.
ஆட சும்மா விளையாட சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ கோச்சிக்கலாமா? ஆ, என்ன பண்ணுற?
நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல.
காரை ஸ்டார்ட் பண்ணாதே திருப்பிட்டு இருக்கிற.
நான் போறேன். எப்படி ஸ்டார்ட் பண்றது?
ம். ஏய், அந்த ஓட்டைக்குள்ள எதுக்கு விட்ற நீ? ஏய், சாவி போடுறது அது இல்லை, இதே தெரியாத உனக்கு?
அப்புறம் எங்கெங்க போடணும் சாவி?
நீ எங்கே கார் ஓட்டி கிழிச்ச மாதிரி தான் நீ.
எங்க போடணும்னு சொல்லுங்க.
ஆ?
இங்கேயா? இந்த ஓட்டக்குள்ளையா? ம்?
ஐயோ, ஏய் கம்முன்ற, அது ஏசி வர இது லைனெல்லாம் நீ போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
எங்க போடணும்? அப்படி இங்க ஒரு ஓட்டருக்கு இங்கேயா?
ஆ, அதே தெரியாது உனக்கு. இதில் நீ எப்படி கார் ஓட்டி பழக போற?
இப்ப அதெல்லாம் பழகிடுவேன். இது என்ன 3 கீரை கொடுத்துருக்குறாங்க, இது எதுக்கு?
என்ன பண்ற நீ? 3 கீரா, அது ஆக்சிலேட்டர் ஒன்று.
இது சும்மா விளையாடுறதுக்கா?
ஏய் கம்முனு, அது கீரா உனக்கு? அது கீர் இங்கே இருக்குது பாரு, அதுதான் கீரு அது.
அப்புறம் இது கீரா?
ஆ, அது என்ன 3 கீர் இருக்குதுன்னு அங்கே காட்டுற நீ?
இதுல என்ன 1 2 3 தப்பா எழுதிக்கிறாங்க.
ஆமாம்
இங்க 1 3 2 4 ரைட்டுன்னு போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், ஓட்டிவியா?
இது என்னது?
இதெல்லாம் கேட்கறத பார்த்தா பல நாள் ஓட்டாமல் இருந்த மாதிரி தெரியுது. ஓட்டி பழகிரு, ஓட்டுருவியா இல்லை ஓட்டி பழகறியா?
நான் ஓட்டிடுவேங்க.
நீ சாவி கொண்டா இங்கே, சாவி எடு, ஒரே நிமிஷம் எடு, எடு சொல்கிற சாவி எடு, ஒரே நிமிஷம் சாவி எடு.
ஏங்க
நீ உட்காந்துட்டே ஓட்டு, அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கு.
அட நான் வண்டி ஓட்டிடுவேன். வண்டி ஓட்டிடு. போலாமா சஸ்மிகா? ம்.
எங்கே போகிறீங்க? உங்கள் அம்மாக்கே ஓட்ட தெரியாது, கொண்டு போய் குழியில் தள்ளிடுவா. சரியா? அது எடு, சாவி எடு, சாவி ஃபஸ்ட்டு எடு நீ. ஆ, இப்போ நான் தான் சொல்லி தரணுமா?
நீங்க சொல்லி கொடுங்க எப்படின்னு. ஆமா,
ரொம்ப கோவப்பட்டு வந்தீங்க.
யாருக்கு தெரியும் இதெல்லாம்?
ஆ?
இதெல்லாம் சுத்துவாங்க.
எந்திரிச்சு வா, வெளியே வாங்க, ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. காரை போட்டு திருகி விட்றாத.
இது என்ன ஸ்டக்காயி நின்றுச்சு?
அவ்வளோதான், நின்றுச்சு போச்சா?
ஐயோ, ஏ நின்றுச்சுங்க, உண்மையிலே நின்றுச்சு.
என்னாச்சு? ஆமாம் வா, அதெல்லாம் ரெடி பண்ணணும் வா.
ஏய் திரும்ப மாட்டேங்குது.
ஆமாம், சாவி எடுத்துட்டு எப்படி திருகாது? ஓ பிடிங்கிறாதடி.
ஏய் கொஞ்சம் திரும்பு.
ஆ
ஓ ஹார்ன் அடிக்குது. இதான் ஹார்ன் அடிக்கிறதா?
ஆ, கம்முன்னு இரு. ஏதோ ஒன்று கையை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேன்.
ம்.